துரோகத்தால் வீழ்ந்த தமிழினம் நான்காவது பகுதியில் இன்றைக்கு நம்ம சிவப்பு சட்டைகளை பத்தி தான் பார்க்க போறோம். முதல் பகுதியில் கருணாநிதியின் துரோகம், இரண்டாவது வைகோ, மூன்றாவது அண்ணன் Thirumavalavan. இன்று சிவப்பு சட்டைகள்னா யாரு? கம்யூனிஸ்டுகள், பொது உடைமைவாதிகள், குறிப்பா தமிழ்நாட்டில் இருக்கிறவங்க மற்றும் உலக அளவுல அது பொது உடைமை தானே, தத்துவம் பொதுவானது தானே. அந்த மொத்த பேரும் சேர்ந்து ஈழத்தை அழிப்பதற்கு எப்படி துணை போனார்கள் அப்படிங்கிற அந்த துரோக வரலாறை தான் இந்த காணொலியில பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். அனைவருக்கும் வணக்கம். உலகத்துல எந்த மூலையில எங்க ஒரு அநியாயம் அக்கிரமமும் நடந்தாலும் அதை கண்டு நீயும் கொந்தளித்து எழுந்து போராடுவாயே ஆனால் நீயும் என் தோழனே அப்படின்னு சொன்னாரு சேகுவேரா. அந்த சேகுவேரா வழி வந்த இந்த பொது உடைமைவாதிகள் அல்லது அப்படி சொல்லிக்கொள்ளும் இந்த பொது உடைமைவாதிகள் அப்படிதான் இருந்தாங்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இல்லை, இல்லைங்கிறது தான் உண்மை. இதுல எல்லாரும் அப்படி இல்லைங்கிறத நம்ம ஏற்றுக்கொள்றோம். என்னன்னா, கல்யாண சுந்தரம்னு ஒரு பெரிய தலைவர் இருந்தார் இந்த பொது உடைமைவாதிகளுக்கு. CPI யோட மாநில செயலாளராக இருந்தார், தேசிய செயலாளராக எல்லாம் இருந்தார், பெரிய பொறுப்புகள்ல. அவர் அந்த காலகட்டத்திலேயே ஒரு புத்தகம் எழுதியிருக்கிறார், கச்சத்தீவு பிரச்சனையும் ஈழத்தமிழர் போராட்டமும் அப்படின்ற ஒரு புத்தகம். இதுல வந்து 83 கலவரத்துக்கு பிறகு அவர் எழுதி இது வெளியே இருக்கு, 85 காலகட்டத்திலேயே நம்ம வெளியே இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இதுலயே மிக தெளிவாக ஈழ பிரச்சனையை பற்றி அவர் எழுதியிருக்கிறார். அவருக்கு சரியான பார்வை இருந்திருக்கு. அவர் சொல்றாரு, 83ல அங்க நடந்ததையே வந்து அது இன கலவரம் அல்ல, இன ஒழிப்பு அப்படிங்கிறார். திட்டமிட்டு அவங்க இப்படி செஞ்சிருக்கிறாங்க. அப்ப அது எப்படி இனக்கலவரம்னு சொல்ல முடியும்? அது ஒரு இன ஒழிப்பு, இனத்தை அழிக்கிறதுக்கான வேலையை அவங்க செய்துகிட்டு இருக்காங்க. அப்பவே அகதிகள் வர தொடங்கிட்டாங்க. அதை எப்படி கையாளணும் எல்லாத்தையும் விரிவா பேசியிருக்கிறார். அப்படிப்பட்ட பொது உடைமைவாதிகளும் இருந்திருக்கிறாங்க. அதுக்கு பிறகு இருந்தவர்கள் அப்படி இருந்தார்களா? 2009 காலகட்டத்தில் இருந்தவர்கள் அப்படி இருந்தார்களா? அதுதான் கேள்வி. அதுல குறிப்பிட்டு சொல்லணும்னா, இங்க தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும், அது இந்தியாவை பொறுத்த வரைக்குமே சொல்லலாம், CPI CPMன்னு ரெண்டா பிரிஞ்சிருக்கிறாங்க. அதுல CPI ஓரளவுக்கு கொஞ்சம் சரியான கொள்கை நிலைப்பாட்டில் இருப்பாங்க. குறிப்பிட்டு சொல்லணும்னா மொழி வழி தேசிய இனங்கள், அதுக்கான சிக்கல்கள், அந்த போராட்டங்கள், இதெல்லாம் வந்து அவங்க ஓரளவுக்கு ஏற்றுக்கொள்வாங்க, அதை கை கொள்வாங்க. குறிப்பா இங்க ஈழ போராட்டமா இருக்கட்டும், அல்லது இங்க இருக்கிற மீனவர்கள் போராட்டம், சிங்கள படையினர் வந்து மீனவர்களை கொல்ற போராட்டமா இருக்கட்டும், கச்சத்தீவா இருக்கட்டும், இதுல சரியான நிலைப்பாடு, இந்த இனவழி பார்வையோட ஒரு சரியான நிலைப்பாடு எடுக்கிறது CPI தான் இருந்திருக்கு. அதிலும் குறிப்பா சொல்லணும்னா அவங்க தேசிய செயலாளரான தமிழரான ஒரு டி ராஜா அவர்கள் நிறைய இடத்துல அதுக்காக முன்னெடுத்து பேசியிருக்கிறாரு. அதை நம்ம பார்த்துருக்கிறோம். ஈழத்துக்காகவும் பேசியிருக்கிறாருங்கிறத நம்ம ஏற்கிறோம், நம்ம மறுக்கல. அதே போல ஐயா தா பாண்டியன் அவர்களும் அதே CPIல தான் இருந்தார். அவருமே பேசியிருக்கிறாரு. கடைசி காலகட்டத்தில் என் கையில AK-47 இருந்தா நானும் போய் இந்த சிங்கள இனவெறியர்களை சுட்டுக் கொள்வேன்னு பேசுற அளவுக்கு தீவிரமா அவரும் பேசியிருக்கிறார். அதனால முற்றுமுழுதா யார்கிட்டையும் இல்லைங்கிறத நம்ம அப்படி சொல்லலை. இந்த போதாமைகள், குறைபாடுகள் இருந்துச்சு. அதுல CPM முற்றுமுழுதா நமக்கு எதிரானவர்கள் அப்படிங்கிறது தான் இதுல நிலைப்பாடு. இதுல ஜெகத் கெஸ்பர் அவர்கள், நான் ஏற்கனவே சொன்னல வீரம் விளைந்த மண்ணுன்னு, அதுல வந்து 4வது பாகத்துல 99வது பக்கத்துல அவரே ஒரு நிகழ்வை பதிவு செஞ்சிருக்கிறார். என்னன்னா, இந்த இறுதி யுத்த காலகட்டத்துல இந்த CPIயை சேர்ந்த ஒரு 2 பேர் வந்து அங்க அரசியல் துறை பொறுப்பாளரான நடேசனோடு தொடர்பில் இருந்தார்கள்.
அவர்கள் தொடர்ச்சியாக அவர்களிடம் சொல்லப்பட்டு வந்தது. அதுக்கு சாட்சியம் சொல்வதற்கு இன்றைக்கு நடேசன் நம்மிடம் இல்லை. அதுக்கு பிறகு அங்க இருந்த சிலர்கிட்ட நான் கேட்டு அவங்களோட சாட்சியங்களை நான் தெரிஞ்சுக்கிட்டதை வச்சு பார்க்கும்போது இவர்கள் யாருக்குமே அங்கு நல்லது நடக்க வேண்டும் என்ற நோக்கமே இல்லை. அதை கேட்டீங்கன்னா எல்லாரும் வெறுப்பாயிருவீங்கன்னு சொல்றாரு. ஆனா என்ன சொன்னாங்கன்னே சொல்லலை. அது ஜெகத் கஸ்பர் சொல்லலைன்னு சொல்றேன். ஆனா இந்த இரண்டு தலைவர்கள் மேல உங்களுக்கு இருக்கிற நம்பிக்கை போயிரும் அப்படிங்கிறது தான் ஜெகத் கஸ்பர் இதுல பதிவு செஞ்சிருக்கிறார். அப்படி என்ன சொன்னாங்க, அதை ஏன் வெளிப்படையா ஜெகத் கஸ்பர் சொல்லலை? அப்படி சொன்னாங்க, அதை பதிவு செய்ய முடியாத அளவுக்கு இனத்துக்கு எதிராகவோ இல்லை ஏதோ ஒன்று செஞ்சிருக்கிறாங்கன்னா அப்படி என்ன இந்த பொது உடைமைவாதிகள் செய்தார்கள்? இந்த இறுதி யுத்த காலத்துல என்ன நடந்துகிட்டு இருந்துச்சுன்னு தெரியும். கொத்து கொத்தா அங்க மக்கள் கொல்லப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அதை எதிர்த்து இந்த பொது உடைமைவாதிகள் எங்க அக்கிரமம் நடந்தாலும் அநியாயம் நடந்தாலும் கொதித்து எழ வேண்டும்ல. அப்பதானே நீங்க பொது உடைமைவாதின்னு சேகுவேரவே சொல்றாரு. அப்பதானே நீங்க அவர் தோழர்னு கூப்பிடுற நீங்க யாராவது இங்க அங்க இத்தனை பேர் கொல்லப்படுறாங்கன்னு கொதித்து எழுந்து ஒரு பெரிய போராட்டத்தை நடத்தி பெரிய அளவுக்கு மக்களை அணிதிரட்டி ஏதாவது செஞ்சாங்களா பொது உடைமைவாதிகள்? செய்யல. அதுதான் முதன்மையான இனத்துரோகம். அது ஏன் செய்யல? அப்புறம் நீங்க எப்படி பொது உடைமைவாதிகள்? ஏன்னா இவங்கெல்லாம் எப்படின்னா நேரா இவங்களுக்கு தலைமை வந்து சீனாவும் ரஷ்யாவும் தான். சிபிஎம்முக்கு சீனா, CPIக்கு ரஷ்யான்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி ஏதோ பிரிச்சு வச்சிருக்காங்க இவங்களுக்குள்ள. இப்ப அந்த காலகட்டத்துல இந்த போர் இந்த நிலையை எட்டுனதுக்கு இந்த இரண்டு நாடுகளும் காரணம். சீனாவும் ரஷ்யாவும் இல்லாம இது நடந்திருக்காது. இதையும் கூட நான் சொல்லலை, அவங்க தரப்புலேயே, திராவிட தரப்புலேயே இருக்கிற இன்றைக்கும் இந்த கம்யூனிஸ்டுகளுக்காக வாக்கு கேட்கிற, அவங்களுக்கு வாக்கு செலுத்துற, அவங்களோட துணை நிற்கிற ஜெகத் கஸ்பர் அவர்கள் அவர் எழுதின அதே நூல்ல சொல்றார். 100வது பக்கத்துல என்னன்னா, ராஜபக்சேக்களுக்கு சாதகமாய் திருப்பியது சீனாவும் ரஷ்யாவும் தான் அந்த போரை. அதுக்கு பிறகு சொல்றாரு, ரசாயன ஆயுதங்களை ராஜபக்சே அரசுக்கு கணக்கு பார்க்காமல் அள்ளி கொடுக்கிறது சீனா. அதே அளவுக்கு இல்லையெனிலும் கணிசமான அளவுக்கு கொடுத்தது ரஷ்யா. CPIM என்று நாம் அறிகிற மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் தேவகிரி, பரமபதம், வழிகாட்டி எல்லாமுமான சீனா நாடு சிங்களத்திற்கு ஆதரவாய் களமிறங்கியிருக்காமல் விட்டால் முள்ளிவாய்க்கால் நிச்சயம் நடந்திருக்காது. தமிழ் மக்களின் விடுதலை போராட்டம் இத்தகைய பேரழிவினை சந்தித்திருக்காது. சொல்றது ஜெகத் கஸ்பர். சீனாவும் ரஷ்யாவும் நேரடியாக அதில் தலையிட்டுது. உங்களோட தலைமைகள் தானே, எதிர்த்து ஒரு முறை எங்கேயாவது பேசியிருக்கீங்களா? அப்போ அடுத்து என்ன நடந்ததுன்னா, இதை விட ஒரு கொடூரம் நடந்துச்சு. ஐநாவின் மனித உரிமை கழகத்தின் தலைவர் நவி பிள்ளை அவர்கள் கடைசி கட்ட யுத்தத்தில் நிகழ்ந்தவற்றை போர் குற்றங்கள், வார் கிரைம்ஸ் என துணிந்து முதலில் முழங்கி, ஐநாவின் அவர் தான் முத முத அதை முழங்குறாரு. அங்க ஒரு உயர் அதிகாரி ஐநாவில் இருக்கிறவர், அவர் தான் முழங்குறாரு. முழங்கினதோடு இல்லாம மே 28ஆம் தேதி மனித உரிமை கழகத்தின் சிறப்பு அமர்வினை கூட்டினார். பிரித்தானியா, பிரான்ஸ் உள்ளிட்ட ஐரோப்பிய கூட்டமைப்பு நாடுகளின் ஆதரவோடு அனைத்துலக போர்க்குற்ற விசாரணை கோரும் தீர்மானத்தினை சுவிட்சர்லாந்து நாடு முன்னகர்த்தியது.
நாமெல்லாம் கற்பனையில் கூட நினைத்திராத கொடுமை அப்போது நடந்தது. இந்திய அரசமைப்பு இலங்கை ஆதரவாய் போர்க்குற்ற விசாரணை கோரும் ஐரோப்பிய கூட்டமைப்பு நாடுகளின் தீர்மானத்தை எதிர்த்தது. இந்தியா எதிர்க்குது. இந்தியா எதிர்க்குன்னு கூட நமக்கு ஓரளவுக்கு தெரியும். அதுல ஒன்றும் பெரிய வியப்பு கூட இல்லைன்னா போரை நடத்தியதே இந்தியா தான். அப்போ வார் கிரைம்னு வந்தா இந்தியாவுக்கு எதிராகவும் தான் வரும். அதனால இந்தியா எதிர்க்குது. ஆனா சீனாவோ எதிர்த்ததோடு நில்லாமல் அத்தீர்மானத்தை தோற்கடித்து தமிழரை அழித்த இலங்கை அரசை பாராட்டி புகழும் புதிய தீர்மானம் ஒன்றை இலங்கை கொண்டே முன்னகர்த்தி அதை வெற்றி பெற வைக்க ஒட்டுமொத்த கம்யூனிச உலகையும் அணி திரட்டியது. கியூபா, வெனிசுவேலா என அத்தனை கம்யூனிச நாடுகளும் முள்ளிவாய்க்கால் பேரழிவை பயங்கரவாதிகளுக்கு எதிரான வெற்றியாய் புகழ்ந்து தீர்மானம் நிறைவேற்றி அந்த நாளில் நாம் புரிந்து கொண்டோம் அப்படிங்கிறார். அதாவது நீங்க வந்து ஆதரவான எந்த வேலையும் செய்யலைன்னா கூட பரவாயில்ல, எதிர்த்து இப்படி ஒரு அடக்குமுறைவாதிகளை நீங்க எதெல்லாம் எதிர்க்கும்? கம்யூனிசம் மதத்தை எதிர்க்கும். அவன் மதவாதி, பௌத்த வெறியன், அவன் பௌத்த மட்டும்தான் அந்த நாட்டின் தலைமை பீடத்தை எட்ட முடியும்னு சொல்றான். அப்ப அதுவே கம்யூனிச கோட்பாடுக்கு நேர் எதிரானது. அவனோட எப்படி நின்னீங்க? அந்த மாதிரி எந்த நிலையுமே இங்க தமிழர் தரப்புல அப்ப இல்லையே. அதுக்கு பிறகு இன வெறியோட நடந்துக்கிட்டான். இன உரிமை பேசலாம், இன வெறியோட இன்னொரு இனத்தை அழிக்கணும்னு நினைக்கும் போது அது எவ்வளவு பெரிய பிழை, எவ்வளவு தவறு. இதையெல்லாம் ஏற்றுக்கொண்டு அந்த நாட்டுக்கு ஆதரவா சீனாவும் ரஷ்யாவும் நிக்குது. அவங்க சொன்னாங்கன்றதுக்காக கியூபாவும் வெனிசுலாவும் வரும், மொத்த கம்யூனிச நாடுகளும் சேர்ந்து பௌத்த சிங்கள பேரினவாதிகளுக்கு ஆதரவா நிற்கும்னா இது என்னங்க பொது உடைமை? கேவலங்கெட்ட பொது உடைமையா இருக்கு. இதுல இவங்க வந்து தீவிரவாதத்துக்கோ பயங்கரவாதத்துக்கோ எதிரானவர்கள்னு நீங்க அந்த பார்வையில கூட சீனாவையோ ரஷ்யாவையோ எடுத்து பார்த்தா கூட, இப்ப எடுத்துக்கோங்க, பெயல்காம்ல நடந்தது. வரான் அப்பாவிகள், அவங்க சும்மா அங்க வந்திருக்கிற டூரிஸ்ட், சுற்றுலா பயணிகள், அவங்க கண்டபடி சுட்டுட்டு போறான். இதை தூண்டி விட்டது யாருன்னு எல்லாருக்கும் தெரியும். பாகிஸ்தான்ல இருந்து தான் இவங்க வந்திருக்கிறாங்க, செய்யறாங்க, போறாங்க. அது எதுக்குன்னா காஷ்மீர்ல இயல்பு நிலை வந்துடக்கூடாதுன்றதுக்காக எப்பவுமே நடத்துறது தான். எப்ப இயல்பு நிலை இருந்தாலுமே நடத்துவாங்க. 370 இருந்த போதும் இதே மாதிரி தான் என்னைக்காவது இயல்பு நிலை வந்துச்சுன்னா உடனடியாக இந்த மாதிரி ஏதாவது ஒரு தாக்குதல் நடக்கும். அப்ப இதை எதுக்கு செஞ்சான்னு தெரியும். செஞ்ச அந்த பாகிஸ்தான் தரப்புக்கு ஆதரவா சீனா நிக்கிறானே, இதை எப்படி பாக்குறீங்க நீங்க? இந்த மாதிரி ஏதாவது ஒரு இடத்துல இயக்கம் பொதுமக்களை தாக்கியது, அழித்தது அப்படின்னு ஒரு சான்று இருக்கா? சிங்களவனே சொல்றானே அப்படிலாம் இல்லைன்னு. ஆனா அப்படி ஒரு கேவலங்கெட்ட அரசு தரப்புல நின்னுக்கிட்டு இவங்களை பயங்கரவாதிகள்னு சொன்னா அப்ப நீங்க யாரு? நீங்க உண்மையில போராளிகளா இருந்திருந்தா அதை எப்படி சொல்லிருப்பீங்க? இதுல ஒன்னே ஒண்ணு, அந்த 2009 காலகட்டத்துல ஒரு செய்தி அவங்க சரியா பேசியிருக்கிறாங்க. இவ்வளவு துரோகங்களை நம்ம பேசும்போதும் கூட சரியா செஞ்சதையும் நான் பதிவு செய்யறேன். அந்த காலகட்டத்தில் என்ன நடக்குதுன்னா, கடைசி கட்ட போர், ஐயா கருணாநிதி அவர்கள் உண்ணாவிரதம் இருக்கிறார். அந்த உண்ணாவிரதம் இருந்த அன்னைக்கு ரெண்டு குரல்கள் இந்த பொது உடைமை கட்சி கிட்ட இருந்து வருது. ஒன்னு CPI கிட்ட இருந்து ஒரு குரல் வருது. என்னன்னா, இது வந்து பக்கத்து நாடு இறையாண்மை, அவங்க இறையாண்மையில போய் நம்ம தலையிட முடியாது அப்படின்னாலும் அவங்க சொன்னதை அப்படியே சொல்றேன் நான். மக்கள் படுகொலை செய்யப்படும் போதும் அப்பட்டமான மனித உரிமை மீறல் நடைபெறும் போதும் பக்கத்து நாடு தலையிட முடியும் அப்படின்னு கருத்து தெரிவிச்சது இந்த CPI.
தலையிட முடியும்னு சொல்றாங்க. ஒரே ஒரு இடத்துல கொஞ்சம் சரியா இருந்திருக்கிறாங்க. அது திரும்ப CPI தான். CPM அன்னைக்கு என்ன சொன்னாங்க தெரியுமா? அன்றைக்கு CPM மாநில செயலாளராக இருந்த ஐயா வரதராஜன் அவர்கள் அதே நாள் கருணாநிதி உண்ணாவிரதம் இருக்கிறாரு. அப்ப அந்த உண்ணாவிரதத்தை பத்தி, ஏன்னா இவங்கெல்லாம் இப்போ அதிமுக கூட்டணியில இருக்காங்க, அதையும் அடிக்கோட்டிட்டு சொல்லிக்கிறேன். தேர்தல் நேரத்தில் அறிவிக்கப்படாத ஒரு உண்ணாவிரதத்தின் மூலம் தேர்தல் நெறிமுறைகளையே சீர்குலைக்கிறார் கலைஞர் கருணாநிதி. சொன்னது யாரு? ஐயா வரதராஜன், CPM. தேர்தல் தான் முக்கியம், அங்க மக்கள் அவ்வளவு கொல்லப்படுறாங்க, அது பிரச்சனை இல்லை. இவரே நாடகம் ஆடிக்கிட்டு இருக்காரு. அந்த நாடகத்தை பார்த்து நீங்க இன்னொரு நாடகத்தை போடுறீங்க. எவ்வளவு மோசமான நபர்கள் தலைமைகளா இந்த கட்சிகள்ல தமிழ்நாட்டில் இருக்கிறாங்கன்றதான் இந்த வரலாறுலாம் நமக்கு சொல்லுது. எல்லாத்தையும் தாண்டி இன்னைக்கு என்னன்னா, அங்க அனுரகுமாராவோட அரசு அமைஞ்சிருக்கு. அமைஞ்ச உடனே இந்த கம்யூனிஸ்டுகள் போட்ட இந்த கூத்து இருக்கு, கம்யூனிஸ்டுகள் அங்க ஆட்சிக்கு வந்துட்டாங்களாம். அவன் ஒரு இனவெறி கம்யூனிஸ்ட். அங்க வந்தவன் ஏற்கனவே தமிழர்களுடைய இனப்படுகொலையில அவனுக்கு பங்கு உண்டு. இப்ப இல்ல, 2009 இல்ல, 1956 தொடங்கி ஒவ்வொரு முறையும் அந்த தாக்குதல்கள் நடக்கும் போது அதுல பங்கெடுத்தவன் இந்த கம்யூனிஸ்டுகள் தான். அவன் ஜெயிச்சான உடனே இங்க இருந்து அறிக்கை கொடுக்கறது, பாராட்டுறது, இதுல அவங்க நிகழ்ச்சியில வர இப்ப போய் நேரா கலந்துக்கலாம் தொடங்கிட்டாங்க. அப்ப அப்படி உங்களால கலந்துக்க முடியுது. உங்களுக்கு வந்து சிங்கள பௌத்த அங்க அவனும் வந்ததுக்கு காரணம் அவன் ஒரு சிங்கள பௌத்தன். அப்படி இருந்தலைன்னா அவரால் அந்த பதவிக்கு வந்திருக்க முடியாது. அப்ப எந்த அளவுக்கு இங்க இருக்கிற கம்யூனிஸ்டுகள், கம்யூனிஸ்டுங்கிற பேர் லேபிள் இருந்தா உங்களுக்கு போதும். அவன் உண்மையிலே கம்யூனிஸ்டா இருக்கானா அதெல்லாம் தேவையில்லை. என்ன இப்படி ஒரு பொது உடைமை தத்துவம் இருந்தா என்ன, செத்தா என்ன?